பிப்ரவரி 25ஆம் தேதி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய 77வது பிறந்த நாள் அன்று ஒரு பெரிய சம்பவம் செய்ய சசிகலா அண்ட் கோ டீம் காத்துட்டு இருக்கு. அவங்க விசுவாசிகளுக்கெல்லாம் தகவல் போயிருச்சு. அந்த சம்பவம் என்னவா இருக்கும்? 2028 நான் கண்டிப்பா சட்டமன்றத்துல ஒரு எம்எல்ஏவா போய் உட்காருவேன் அப்படின்னு ஒரு சபதம் போட்டிருக்காங்களாம். தேர்தல் 2026, ஆனா 2028 இவங்க எப்படி எம்எல்ஏவா சட்டமன்றத்துக்குள்ள போவாங்க? அதிமுக தொண்டர்களே அதிமுக ஒன்றிணைன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா எப்படி தமிழக அரசுக்கு ஒரு கவர்னர் முட்டுக்கட்டையோ அந்த மாதிரி ஒன்றிணைந்த அதிமுகக்கு எடப்பாடி தான் ஒரு முட்டுக்கட்டைன்னு சொல்றாங்க. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. சின்னம்மா சசிகலா இருக்காங்க இல்லையா, அவங்க 2028 எம்எல்ஏவா நான் சட்டமன்றத்துக்குள்ள நுழைவேன், இதுக்கான ஃபர்ஸ்ட் மூவ் தான் நான் வந்து அதிமுகவை ஒன்றிணைக்கிற வேலை அப்படின்னு ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்காங்க. 2026 தேர்தல் வரப்போது, அது எப்படி 2028 இவங்க எம்எல்ஏவா சட்டமன்றத்துல நுழைவாங்க அப்படின்னு ஒரு கேள்வியோடு போயிட்டு இருக்கு. சரி, இதுக்கு இவங்க முதல் அடித்தளமா ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றாங்க. அந்த நிகழ்ச்சி என்னன்னா, வருகிற பிப்ரவரி 24ஆம் தேதி வந்து ஜெயலலிதா அம்மையார்களுடைய 77வது பிறந்த நாள் கொண்டாட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்ப பெரிய லெவல்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை தான் அவங்களுடைய ஒரு ஃபர்ஸ்ட் மூவா ஆரம்பிக்கிறாங்க. எதுக்குன்னா, தான் ஒரு எம்எல்ஏவா உருவெடுக்கிறதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் மூவா இவங்க ஆரம்பிக்கிறாங்க. வருஷா வருஷம் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறந்தநாள் வருது, அது விசேஷமா கொண்டாடுறது வழக்கம் தான். இதுல என்ன அவங்க வந்து டெஸ்ட் வைக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்களுடைய ஆதரவாளர்கள், அவங்களோட விசுவாசிகள், அதாவது சின்னம்மா அவர்களுடைய ஆதரவாளர்கள், விசுவாசிகள் எல்லாருக்குமே வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று போயிருக்கு. என்னன்னா, கட்டாயமா நீங்க என்னோட உண்மையான விசுவாசியா இருந்தா இந்த நிகழ்ச்சியில நீங்க எல்லாருமே பங்கெடுத்து ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் போயிருக்கு. ஸோ இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, இந்த மேடையை என்னுடைய மாஸ், எனக்கு பவர் இருக்கு அதிமுகல, இவ்வளோ பேர் என் பின்னாடி நிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த மேடையை காமிக்கணும் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு தான் இந்த பிறந்தநாள் விழாவுடைய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் நம்மளுக்கு வருது. அதாவது ஜெயலலிதா அம்மையார் அவங்களுடைய மறைவுக்கு அப்புறம் வந்து சசிகலா மேடம் என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியாவது அந்த இடத்துல நம்ம போய் உட்கார்ந்துடணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் காயை நகர்த்துறாங்க. ஆனா அது நடக்கல. அதுக்கு காரணம் என்னன்னா, அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல இவங்க 4 ஆண்டுகள் சிறைக்கு போறதால அவங்க அதுக்கடுத்து ஒரு 6 வருடம் வந்து தேர்தலில் போட்டியிட முடியாது. ஸோ இதனால தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, போடுறதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்களை கை காமிச்சு விட்டு போயிடுறாங்க. இவர் தான் நம்பிக்கைக்குரிய ஆளு, இவர் வந்து இருப்பாரு அப்படின்னு. ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரையும் பொதுச் செயலாளர் தான் அந்த முடிவை எடுக்க முடியாது. அங்க வந்து எல்லாமே பொதுச் செயலாளர் தான். அதனால அவங்க அந்த முடிவை எடுத்துட்டு போயிடுறாங்க, இவங்க எடப்பாடி அவர்கள் இருப்பாங்க அப்படின்னு. ஆனா ரிட்டன் வந்து இவங்களால அந்த பொதுச் செயலாளர் பதவியை வந்து தக்க வச்சுக்க முடியல. ஏன்னா எடப்பாடி அவர்கள் வந்து பெரும்பான்மையா அவருக்கு தான் ஆதரவு இருக்கு, இவங்களுக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லி கட்சியை விட்டே ஓரம் கட்டிடுறாரு. அப்புறம் அவங்க வெளியே போய் அமமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சாலும் இப்ப வரப்போற 2026 தேர்தலில் இந்த ஒன்றிணைந்த அதிமுக தான் அவங்களுடைய லட்சியமா இருக்கு. ஏன்னா இந்த ஒன்றிணைந்த அதிமுக வந்தாதான் இவங்க இந்த 2026 தேர்தலில் ஜெயிக்க முடியும். ஏன்னா பிஜேபி வந்து அந்த மாதிரி ஒரு கூட்டணி தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. எங்களோட நீங்க கூட்டணி வைக்கணும்னா நீங்க ஒன்றிணைந்து தான் வரணும், அதுக்கு வேற வழியே கிடையாதுன்ற மாதிரி அவங்க ஒரு செக் வைக்கிறதுனால இவங்க வந்து எப்படியாவது இந்த தேர்தல் வர்றதுக்குள்ள நம்ம வந்து இந்த அதிமுகவை ஒன்றிணைச்சு ஆகணும் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப தீவிரமா களமிறங்கியிருக்காங்க. இந்த நேரத்துல தான் எடப்பாடி அவர்கள் என்ன பண்றாருன்னா, அதாவது வேலூர்ல கோட்டை மைதானத்துல ஒரு பெரிய மாநாடு ஒன்று போடுறாரு. அதாவது இளைஞர் இளம்பெண் பாசறை எழுச்சி மாநாடு ஒன்று போடுறாரு. இந்த மாநாட்டுல அதாவது அதிமுகல எடப்பாடி அவர்களுடைய அலைதான் வீசுது அப்படின்ற மாதிரி அதுல காமிச்சதுனால இந்த டைம்ல நம்ம ஏதாவது ஒரு மாஸ் காட்டணும், நம்மளோட அலைதான் வீசுது, சசிகலா சின்னம்மா அலைதான் வீசுது அப்படின்னு சசிகலா மேடம் ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதற்கான மேடையா தான் இந்த வரப்போற பிப்ரவரி 24 அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையாரோட பிறந்த நாளை வந்து அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதை எங்க கொண்டு போய் அவங்க வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா உசிலம்பட்டியில தான் அவங்க அதை வந்து கொண்டு போய் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. 2026 தேர்தலுக்குள்ள இவங்க எப்படியாவது ஒண்ணு சேர்க்கணும்னு நீங்க தான் சொல்றீங்க. ஆனா எடப்பாடி அவர்கள் அதுக்கான ஒரு மூவ் கூட வைக்கல. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு, இவங்க ரொம்ப மௌனமாவே இருக்காங்களே அப்படின்ற மாதிரி போய் கேட்டா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவங்களோட மௌனமே எதுக்காகனா இந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ ஆகணும் 2028 அதுக்கான வேலை தான் இது. 2028 எப்படி ஆக முடியும்? 2026 தேர்தல் வருது, 2028 இவங்க எப்படி வந்து ஒரு எம்எல்ஏவா சட்டமன்றத்துல வர முடியும் அப்படின்னா, இவங்க எப்படி முதல்ல எடப்பாடி அவர்களை நம்பிக்கையின் பேர்ல ஒரு சிஎம் கேண்டிடேட்டா அறிவிச்சுட்டு பிற்பாடு அதை வந்து கோட்டை விட்டாங்களோ அதே மாதிரிதான் இப்ப மறுபடியும் ஒரு நம்பிக்கையின் பேர்ல மறுபடியும் ஒரு வியூகம் வைக்கிறாங்க. நீங்க தான் இப்படி சொல்றீங்க, ஆனா எடப்பாடி அவர்கள் அவங்கள ஒண்ணு சேர்த்துக்கிற மாதிரி தெரியல. இந்த பக்கம் அவங்களும் வந்து சும்மா பிரஸ் மீட் நடக்க போறதா இல்ல, ஒன்று சேரும் ஒன்று சேரும், அதிமுக ஒன்று சேர்ந்து 2026 ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு பிரஸ் மீட்ல சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் இவங்களுக்கு வேலையே இல்லை, எப்பவுமே நடக்காத ஒண்ணுதான் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா சமீபமா இருக்கிற சூழலை பார்த்தா இந்த பக்கம் செங்கோட்டையன் அவர்கள் போர்க்குடி தூக்குறதா இருக்கட்டும், தர்மமே வெல்லும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வர் அவர்கள் சொல்றதா இருக்கட்டும், உதயகுமார் அவர்கள், இப்படி எல்லாம் அந்த கட்சியில் நடக்க உள்பூசல் எல்லாம் பார்த்தாலும் தொண்டர்கள்லாம் வந்து திருப்பி மறுபடியும் அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்ற மனநிலையில தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான சூழல் தான் இப்போ இவங்க காய் நகர்த்துறாங்க பார்த்தீங்களா, இந்த ஒன்றிணைந்த அதிமுகவுக்காக காய் நகர்த்துறாங்க பார்த்தீங்களா, இது உண்மையோ ஒருவேளை நடக்குமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை நம்ம கிட்ட ஏற்படுத்துது. சரி, பிம்பம் ஏற்படுத்துறதுலாம் இருக்கட்டும், பிராக்டிக்கலா நம்ம பார்ப்போம். 2026 தேர்தல், இதுக்கு இவங்க ஒன்றுபட்ட அதிமுகவை கொண்டே வந்தாலும் இவங்க 2026 தேர்தல் வச்சுட்டு எப்படி 2028 வந்து இவங்க சட்டமன்றத்துல எம்எல்ஏவா நுழைய முடியும்? அதாவது இவங்க வந்து இந்த 4 ஆண்டு சிறை போயிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அதனால ஒரு 6 வருட காலம் இவங்க வந்து தேர்தலில் நிக்கிறதுக்கான தகுதியை வந்து இழந்துடுறாங்க. இந்த 6 வருட காலம் அப்படின்றது 2027 தான் முடியுது. ஸோ 2027 முடிஞ்ச பிறகு 2028 தான் அவங்களுக்கு அந்த தகுதி கிடைக்குது, அதாவது தேர்தலில் போட்டியிடுற தகுதி. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க, இந்த தேர்தல் வரும்போது நீங்க எல்லாம் ஒரே டீமா ஜாயின் பண்ணிடுங்க, பிஜேபி கூட கூட்டணி வச்சிருங்க, நீங்க எப்படி ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்காங்க. ஜெயிச்சுட்டா அதுக்கப்புறம் இந்த 2028 எனக்கு தகுதி வரும்போது எனக்காக ஒரு எம்எல்ஏ சீட்டை விட்டு கொடுக்குற ஒரு ஆளா பார்த்து உசிலம்பட்டியில நிறுத்தலாம். ஏன் இவங்க உசிலம்பட்டி இப்போ பர்த்டே செலிப்ரேஷன் வைக்கிறதுக்கான ரீசன் நம்மளுக்கு புரியுது பார்த்தீங்களா? ஏன்னா அவங்க அந்த இடத்த டார்கெட் பண்றாங்க, அந்த தான் அவங்க நிக்க போறாங்க. ஸோ இந்த உசிலம்பட்டியில நம்மளோட பெரும்பான்மையை காமிச்சா, ஏன்னா அங்க வந்து ஒரு தேவர் சமூகத்தோடைய ஓட்டு வங்கி அங்க அதிகமா இருக்கு, இவங்களும் அந்த இதுல இருந்து தான் வராங்க. ஸோ இவங்களுக்கு அங்க வாக்கு எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அதனால உசிலம்பட்டியை இவங்க டார்கெட் பண்றாங்க. ஸோ 2028 அவங்களுக்கான தகுதி வரும்போது நான் மறுபடியும் தேர்தலில் நின்று ஜெயிச்சு எம்எல்ஏவா சட்டமன்றத்துக்குள்ள வந்துடுறேன். அதுக்கு முதல் ஏற்பாடு தான் இந்த மாதிரி ஒன்றிணைந்த அதிமுக பிறந்த நாள் கொண்டாட்டத்துல மாஸ்க் காட்டுறது அப்படின்ற வேலைகள் எல்லாம் அவங்க படிப்படியா நகர்த்தி கொண்டே போறாங்க. இப்ப சசிகலா அவங்களுடைய நெருக்கமான வட்டாரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க மறுபடியுமா நீங்க வந்து ஒரு நம்பிக்கையின் பேர்ல ஒரு வியூகம் வகுக்கிறீங்க, ஏற்கனவே இப்படி நம்பிக்கையின் பேர்ல தான் நீங்க வந்து எடப்பாடி அவர்களுக்கு ஒரு சிஎம் போஸ்ட்டை தூக்கி கொடுத்தீங்க, அவர் உங்களுக்கு டாட்டா காமிச்சிட்டாரு. இப்ப மறுபடியும் ஒரு நம்பிக்கையின் பேர்ல இந்த மாதிரி ஒருத்தரை நிற்க வச்சு அவரை ஜெயிக்க வச்சு மறுபடியும் நீங்க திருப்பி கேட்கும் போது அவர் கொடுப்பாருன்றதுல என்ன உறுதி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இருந்தாலும் இல்லை இல்லை அதெல்லாம் பார்த்துக்கலாம், நம்மளுக்கு நம்பிக்கை உரிய ஒரு ஆள் அங்கே நிற்க வச்சு ஜெயிக்க வச்சுட்டோம்னா 2028 நான் கேட்கும்போது அவர் அந்த விலகிப்பாரு, நான் அந்த இடத்துல திருப்பி போட்டிட்டு ஜெயிச்சிருவேன் அப்படின்னு ரொம்ப உறுதியாக அவங்க பேசியிருக்காங்க. இவங்க ஏன் உசிலம்பட்டி தொகுதியை வந்து இவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உசிலம்பட்டி தொகுதியில பாருங்க, 1952லேருந்து 1967 வரையும், அதாவது சென்னை மாகாணமாக இருந்த போது சுயேட்சையாகவும் ஃபார்வர்ட் பிளாக் வேட்பாளராக போட்டியிட்ட மு.கே. முத்தையா தேவர் அவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காரு. அவர் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, கிட்டத்தட்ட 5 முறை வந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு. இதே மாதிரி 1971லேருந்து 1977 வரையும் அவர் 5 முறை வெற்றி அடைஞ்ச பிறகு 1980ல எஸ் ஆண்டிதேவர் அப்படின்ற அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மூலயமா அவர் தான் ஜெயிச்சு வந்திருக்காரு. இப்படி தொடர்ந்து அந்த உசிலம்பட்டி தொகுதியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாறி மாறி அதிமுகவும் இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஒரே ஒரு முறை தான் வந்து திமுக வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அதனால இவங்களுக்கு அதிமுகவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2021 கடைசியாக நடந்த தேர்தலில் கூட 2021 அதிமுகவுடைய பி ஐயப்பன் அப்படின்றவர் தான் அங்கே வந்து ஜெயிச்சிருக்காரு. ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிமுகவுக்கு ஒரு பலம் வாய்ந்த ஒரு தொகுதியாக தான் உசிலம்பட்டியை இவங்க பார்க்குறாங்க. ஸோ இந்த உசிலம்பட்டியில் இவங்க நின்னாங்கன்னா அந்த ஜாதி ஓட்டு அடிப்படையில் இவங்க ஜெயிக்க முடியும். அவங்களுக்கு அங்கே நல்ல செல்வாக்கு இருக்குது. ஏன்னா இவங்க முக்குலத்தோர் சமூகத்திலேருந்து வந்திருக்காங்க. அதனால தேவர்களுடைய ஓட்டு இவங்களுக்கு விழும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இவங்க உசிலம்பட்டியை டார்கெட் பண்ணி அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் மேடையை ஏற்பாடு பண்ணி தன்னுடைய ஆதரவாளர்கள் எல்லாரையும் அங்க ஒன்னா சேர்த்து தனக்கு ஒரு மிகப்பெரிய பவர் இருக்கு, எல்லாரும் என்னோட தலைமையில அதிமுக ஒன்று சேரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு இதை தான் கிரியேட் பண்றதுக்காக சசிகலா மேடம் இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க அப்படின்ற தகவல் நம்மளுக்கு இருக்கு. இன்னொரு டென்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா, பெங்களூரை சேர்ந்த புகழேந்தி அவர்கள் வந்து சீக்கிரமா தேர்தல் ஆணையம் வந்து ஒரு முடிவெடுக்கணும், இரட்டை இலை சம்பந்தமாகவும் பொதுச் செயலாளர் யார் அப்படின்ற முடிவு வந்து சீக்கிரமா தேர்தல் ஆணையம் வந்து ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு கேஸ் கொடுக்குறாரு. இது ஒரு டென்ஷன். ஸோ இப்படி எடப்பாடி அவர்கள் எக்கச்சக்க டென்ஷன்ல ஆளாயிருக்காரு. அதாவது ரெட்டலை முடக்கப்படுமா, கட்சி என்னாகும், பொதுச் செயலாளர் பதவி யாருக்கு போகும், ஒருவேளை அவங்க உள்ள வந்தா நம்மளோட நிலைமை என்ன, யார் கூட கூட்டணி வைக்கிறது, ஒன்றிணைந்த அதிமுகவா சேர்ந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதா, இல்ல போனவங்க போனதாவே இருக்கட்டும், அவங்க லிஸ்ட்ல செங்கோட்டையன் அவர்களையும் போக வச்சுட்டு விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்கலாமா அப்படின்ற பிரச்சனை அவருக்கு ஓடிட்டே இருக்கு. ஸோ இந்த டென்ஷன்ல ஒரு ஆட் ஆன் டென்ஷனா தான் இப்போ இவங்க வந்து ஒரு வியூகம் வகுத்திருக்காங்க. அது என்னன்னா, இதுதான் இந்த ஜனவரி அன்னைக்கு ஒரு பெரிய மாஸ், நான் வந்து ஒரு பவர் பேங்க் ஆள் தான் பாருங்க, என் பின்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு ஒரு ஆட் ஆன் டென்ஷனாக தான் சசிகலா மேடம் வந்து இந்த ஏற்பாடை செஞ்சிருக்காங்க அப்படின்னு அந்த வட்டாரத்துல ஒரு பேச்சு நிலவுது. ஆனா சசிகலா அம்மையார் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எப்படி கவர்னர் வந்து தமிழக அரசுக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்காரோ அந்த மாதிரி இந்த ஒன்றிணைந்த அதிமுகவுக்கு முட்டுக்கட்டையா எடப்பாடி இருக்காரு. அதனால நாங்க எப்படி தமிழக அரசு கோர்ட்டுக்கு போய் கவர்னருக்கு இதுவா வாதாடி நீதி வாங்குறாங்களோ அந்த மாதிரி தான் நாங்களும் கோர்ட்டுக்கு போய் வாதாடி கட்சியை நாங்க மீட்டெடுப்போம். கட்சியை மீட்டெடுத்த உடனே கட்சி என்னது நான் வந்து ஒரு முக்கியமான பதவியை வந்து செங்கோட்டையன் அவர்கள் கொடுப்பேன், நான் சொல்லிதான் இதெல்லாம் நடக்குது, அதனால இது எப்படி ஒன்றிணைந்த அதிமுகவா கொண்டு போய் 2026ல இந்த கட்சியை ஜெயிக்க வச்சு 2028ல நான் எம்எல்ஏவா போய் சட்டமன்றத்துல உட்காருவேன் அப்படின்ற ஒரு சபதமே அவங்க போட்டிருக்காங்க. இந்த சபதம் எப்படி நிறைவேற போகுது, எந்த அளவுல சக்சஸ்ஃபுல்லா போக போகுது, இந்த வியூகம் எப்படி சாதகமா சசிகலா அவர்களுக்கு செயல்பட போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.